தாலி எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே கடைக்கு போகிறாங்க. மகாவை கூப்பிட்டு தாலி எடுமா, நீ ரொம்ப ராசியானவன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. ஆனால் சித்ராதேவி பார்த்தீங்கன்னா இவளா ராசியானவ, இன்னும் குழந்தை கூட பெற்றுக்கல, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதனால ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா அந்த தாலியை எடுத்து கொடுக்குறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்காக எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறாங்க. சூர்யா பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவை இன்வைட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பிரபா அவங்க அப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. பிரபாவுக்கும் பார்த்தீங்கன்னா புடவை எடுத்து கொடுக்குறாரு விஜய். அதை பார்த்தா அனாமிகாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எதுக்கு நீ பிரபாக்கெல்லாம் புடவை எடுத்து தர அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஃபங்க்ஷன் தானே, எல்லாருக்குமே எடுத்து கொடுக்குற மாதிரி தான் அனாமிகா எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, இனிமேல் என்னை கேட்டுட்டு எடுத்து கொடுங்க, எதா இருந்தாலும் இனிமேல் நான் உங்க பொண்டாட்டி ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அனாமிகான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாருக்கும் மெகந்தி வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. பிரபாக்கு நான் வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்றாங்க. மகாவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருது கை. அப்போ அவ்வளோ பாசமாக இருக்கியா நீ உன் ஹஸ்பண்ட் மேலே அப்படின்னு சொல்லும்போது ஆமான்னு சொல்லிட்டு சூர்யாவை பார்த்து சிரிக்கிறாங்க. பிரபாவுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருது. அனாமிகாவுக்குமே பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சிருப்பாரு. அவங்களுக்கு செவந்திருக்கவே செவந்திருக்காது. அதனால பயங்கரமாக கோவமாட்டி இனிமேல் நீங்கள் பிரபா சைடே போகக்கூடாது, ஏன் எதிர்க்க நீங்கள் பிரபா கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு அனாமிகா அப்படி சொல்கிற அப்படின்னா, எனக்கு பிடிக்கல அவங்க ப்ரோ கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னா, எனக்கு ப்ரோ ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படி.